போட்டி குழம்பு தேவையான பொருள்: தக்காளி ரெண்டு தக்காளி, வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு, ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள், கசகசா, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். தேங்காய் பத்தை வந்து ஒரு தேங்காய் பத்தை அதில் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், இலை, சோம்பு, கிராம்பு. போட்டி வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வேக வச்சு இப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். செய்முறையை பார்க்கலாம். வந்து அடுப்பில் கடாய் வச்சாச்சு. தேவையான எண்ணெய், அதில் ஏற்கனவே கொழுப்பு இருக்கிறதுனால அளவோட தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா அதிகமாக எண்ணெய் தெரியும். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பட்டை, லவங்கம், சோம்பு போட்டாச்சு. இப்போ வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் ஐம்பது வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அதிகமாக இது பண்ணுறாங்க நூறு வெங்காயம் போடுங்க. தக்காளி ரெண்டு தக்காளி போதும் இந்த போட்டிக்கு. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா அது ஒரு மாதிரியாக வாசனை வரும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி இதில் வெளியே எடுத்து அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்து நறுக்கி இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். வேக பத்தலையா மறுபடியும் மசாலாலாம் கூட்டிட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டு இறக்கணும். இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ரெண்டு. இந்த ஸ்டேஜில் கல் உப்பு. நான் அதிகமாக கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணேன். ஏன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சால்ட்டோட கல் உப்பு தாங்க ரொம்ப நல்லது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டணும். தக்காளி போட்டாச்சு. தக்காளியை நல்லா வதக்கணும். தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக வரும். இந்த ஸ்டேஜில் போட்டி போட்டுக்கலாம். போட்டி அதில் நல்லா அப்படியே பிரட்டி எடுக்கணும். இப்போ வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோங்க இல்லையா, ஜீரகம், சோம்பு, கசகசா, பட்டை ரெண்டு பட்டை வந்து கொஞ்சோண்டு பட்டை, கிராம்பு ரெண்டு கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, மஞ்சத்தூள், தேங்காய் கொஞ்சம் ஒரே ஒரு தேங்காய் பத்தா. நான் தேங்காய் ரொம்ப ஊற்றலை, அதனால் ஒரு தேங்காய் பத்தை. இந்த ஸ்டேஜில் இப்போ இதை ஊற்றிடணும்.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டணும். இப்போ மிளகாத்தூள் அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டணும். இப்போ தேவை நல்லா கிண்டியாச்சு பச்சை வாசனை. இப்போ தேவையான உப்பு அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த வேக வச்ச தண்ணி, அதை வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது. அந்த தண்ணியை இப்போ அதில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு லாஸ்ட்டில் இறக்க போகும்போது கிரேவியாக வரும்போது இறக்க போகும்போது கொத்தமல்லியை போட்டு இறக்கவும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லியை போட்டு இறக்கி தேங்காய் பால் சாதம் நல்லா இதோடு இன்னும் ட்ரை பண்ணால் ரசம் வச்சு வெறும் சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி திக்னஸ் போதும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு டைப் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.